ஸ்ரீமா ஆனந்தமயின் வாழ்க்கை வரலாற்றின் மூன்றாவது பாகம். அன்னை தனது பயணங்களையெல்லாம் உட்கார்ந்து திட்டமிடுபவர் அல்ல, தன் உள்ளுணர்வுப்படி நடப்பார். அதுபோலவே அவருடன் யார் வரவேண்டுமென்றெல்லாம் அவர் தீர்மானிப்பது கிடையாது. ஆனால் அவரைச் சுற்றி எப்போதும் ஒரு வண்ணமயமான பக்தர்கள் கூட்டம் இருக்கும். பல சமயங்களில் வெவ்வேறு மாகாணங்களைச் சேர்ந்த மக்கள், வெவ்வேறு வாழ்க்கை தரப்பு மக்கள், பல்வேறு மொழி பேசும் மக்கள் என பல்தரப்பட்டோர் அன்னையின் மகிழ்ச்சியான கூட்டங்களில் ஒன்றாக கலந்து கொள்வர். சக்தி வாய்ந்த பூஜைகளில் அன்னை கலந்து கொள்ள விருப்பப்படுவார். எனவே பக்தர்கள் அவரவர் ஊர்களில் பகவத் சப்தம், துர்கா பூஜை, சந்திபாதம் போன்றவற்றை அன்னையின் தலைமையின் கீழ் நடத்துவார்கள். அன்னை எங்கிருந்தாலும் அந்த இடம் உடனடியாக ஆயிரக்கணக்கான மக்கள் கூடும் மையமாக மாறிவிடும். அங்கு கூட்டம் கைமீறி போன பின் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் அன்னையை கைகூப்பி வணங்கி விலகி நிற்பர். அங்கிருக்கும் தன்னார்வலர்கள் சிலர் கூட்டத்தை கட்டுப்படுத்துவர். பின் அன்னையின் கருணையால் அனைத்தும் இயல்பு நிலைக்கு திரும்பும். இதுபோன்ற நிகழ்வுகளை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. யாரொருவர் அந்த இடத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அங்கு என்ன நடக்கிறது என்று புரியும். அன்னை சென்ற நகரங்களிலெல்லாம் பக்தர்கள் அவர் நினைவாக ஆங்காங்கே ஆசிரமங்களை கட்டினர். ஆனால் அது அவரது நடமாட்டத்தை கட்டுப்படுத்தவோ அல்லது சில வசதிகளை வழங்கவோ அவை யாவும் உதவவில்லை. அவரது பயணம் தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது. 1940இல் மிக உயர்ந்த ஞானியான ஜுன்சிவை சேர்ந்த ஸ்ரீ பிரபுதத்தாஜி மகாராஜை அன்னை சந்தித்தார். 1944இல் நடந்த சாதுக்கள் கூட்டமைப்பின் மாநாட்டில் கலந்து கொள்ள அன்னைக்கு ஸ்ரீ பிரபுதத்தாஜி மகாராஜ் அழைப்பு விடுத்தார். அன்னையும் அழைப்பிற்கு மரியாதை கொடுத்து கூட்டத்தில் கலந்து கொண்டு அங்கு வந்த மேலும் பல மகான்களை சந்தித்தார். முக்கியமாக சக்கரபானாஜி மற்றும் சரணானந்தஜி ஆகியோரையும் சந்தித்தார். அன்னை ஒரு பெண் என்பதால் அதுவரையில் சாதுக்கள் கூட்டங்களுக்கு அவருக்கு அழைப்பு வந்ததில்லை. ஆனால் ஸ்ரீ பிரபுதத்தாஜி மகாராஜ் இந்த மாதிரியான செயற்கைத்தனமான விதிகளை உடைத்தெறிந்தார். அந்த கூட்டத்தில் அன்னையின் தன்மையையும் உபனிஷத்துக்களில் மீது அவர் கொண்டிருந்த ஆழ்ந்த ஞானத்தையும் கண்டு பல சாதுக்கள் ஆச்சரியமடைந்தனர். 1947 ஜனவரி 14 அன்று வாரணாசியில் புதிதாக கட்டப்பட்ட ஆசிரமத்தில் அன்னை பெரிய சாவித்ரி யாகம் ஒன்றை ஆரம்பித்தார். அதே ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு நாட்டில் பெரும் பதற்றம் நிலவியது. இத்தனை எதிர்மறையான காரணிகள் இருந்த போதிலும் 3 ஆண்டுகள் யாகம் தடையின்றி நடந்து ஜனவரி 14, 1950 அன்று முடிவடைந்தது. புகழ்பெற்ற மகான்களின் பெரும் கூட்டமே இவ்விழாவில் கலந்து கொண்டது. இந்த யாகத்தில் இளவரசர்கள், கலைஞர்கள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் பக்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
பொதுவாக அன்னையின் முன்னிலையில் அனைத்து செயல்பாடுகளும் ஒரு அசாதாரணமான கவர்ச்சியை பெறும். அதனை அந்த யாகத்திற்கு வந்த அனைவரும் உணர்ந்தனர். உங்களின் உள்நிலை வளர்ச்சிக்காக வாரத்திற்கு ஒரு நாள் அல்லது மாதத்துக்கு ஒரு நாளாவது ஒதுக்குங்கள் என்று அன்னை எப்போதும் கூறுவார். அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த சம்யம் சப்தா வகுப்பு. இந்த நிகழ்ச்சி வெகு பிரபலமாக இருந்தது. எங்கிருந்தெல்லாமோ பக்தர்களும் சாதுக்களும் சாமானிய மனிதர்களும் வந்து பலதரப்பட்டவர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொள்வர். இதில் இசை, தியானம், சொற்பொழிவு என பல விஷயங்கள் இருந்தாலும் இரவு 9:30 மணிக்கு பக்தர்களின் கேள்விக்கு அன்னை பதிலளிக்கும் மாத்ரி சத்சங்கம்தான் அனைத்திலும் உச்சம். இந்த ஒரு நிகழ்ச்சிக்குத்தான் அனைவரும் நாள் முழுவதும் காத்திருப்பர். இந்த ஒரு வார வகுப்பின் வெளிப்பாடு கிரகஸ்தர்கள் கூட துறவியைப் போல வாழலாம் என்று காண்பிக்கும். அன்னையை புரிந்து கொள்வதற்கான சிறந்த வழி அவரை யாரோடும் ஒப்பிடாமல் பார்ப்பதுதான். சூரியன் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் போது அதன் தன்மைகளைப் பற்றி யாரும் விவரிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அது போன்றவர்தான் ஸ்ரீமா ஆனந்தமயி என்றார் சின்மயா மிஷன் நிறுவனர் யோகி சின்மயானந்தா. 1952 அன்னை தென்னிந்திய பயணம் மேற்கொண்டார். அச்சமயத்தில் புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமம், திருவண்ணாமலை ரமணாசிரமம் மற்றும் ராமேஸ்வரம் ஆகிய தலங்களையும் தரிசித்துள்ளார். அன்னையின் வாழ்க்கை முழுவதுமே அவர் எப்போதுமே உணவிற்கு முக்கியத்துவம் கொடுத்ததில்லை. பல ஆண்டுகள் அவர் 2 நாட்களுக்கு ஒரு முறைதான் உணவை உட்கொண்டார். அன்னையிடம் இதனை பற்றி கேட்டால், என் உடலை பாதுகாக்க சாப்பாடே தேவையில்லை. நீங்கள் என்னுடன் இருக்கும்போது அசௌகரியமாக உணரக்கூடாது என்பதால் இயல்பின் சாயல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் சாப்பிடுகிறேன் என்பார். உண்மையில் பட்டினி அவரை பலவீனப்படுத்தவில்லை, ஆரோக்கியத்தை தான் கொடுத்தது. ஆனாலும் எல்லோருக்கும் வரும் வியாதிகள் தமக்கென ஒரு தாளத்தை பின்பற்றி அவருக்குள் வந்து பின் சென்றன. இளைய தலைமுறையினரோடு உரையாடும் போது அவர் வெளிப்படுத்தும் கருத்துக்கள் அன்றைய காலகட்டத்திற்கு ஏற்றதாக இருக்கும், இளைஞர்கள் ஏற்றுக்கொள்ளும் விதத்திலும் இருக்கும். அதே சமயம் அன்னையின் நகைச்சுவை கலந்த பேச்சும் புரிதலும் யாருக்கும் அவரவர் இதயத்தில் குடிகொண்டிருக்கும் கடவுளை உணர வேண்டும் என்ற ஆவலை தூண்டும். அன்னையின் இறுதி காலத்தின் கடைசி 12 வருடங்கள் மிக சூட்சுமமாக நிகழ்ந்தன என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் செய்த செயல்களும் நடந்து கொண்ட விதமும் யாருக்கும் புரியவில்லை. முதலில் அன்னை தன்னைத்தானே தனிமைப்படுத்திக் கொண்டது அப்பட்டமாக தெரிய ஆரம்பித்தது. அவருடைய தரிசனம் அவ்வளவு எளிதாக இல்லை. அதற்கு அன்னையின் உடல் நலமின்மை காரணமாக சொல்லப்பட்டது. இதன் காரணமாகத்தான் அவரது தரிசனம் கிடைக்கவில்லை என்று அவருடைய பக்தர்களும் நம்பினர். இதனை பற்றி அன்னை பலமுறை இப்படி சொல்வார்: நீங்கள் ஏன் நோய்களை விரோதமாக உணர்கிறீர்கள்? உங்களைப் போலவே அவர்களும் இந்த உடலுக்கு வருகிறார்கள். நான் உங்களை உடலை விட்டு போகவா சொல்கிறேன் என்பார்.
தனது தோழிகளின் பிரார்த்தனையை ஏற்று சில யோக கிரியாக்கள் மற்றும் பிரார்த்தனைகள் மூலம் தனது நோய்களை போக்கிக் கொள்வார். ஆனால் கடைசி 10 வருடங்களுக்கு அவர் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ள விருப்பமே இல்லாமல் இருந்தார். ஆனாலும் அவர் பார்ப்பதற்கு நோயுற்றவர் போல இல்லாமல் அழகும் அமைதியும் கொண்டவராகவே தோற்றமளிப்பது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். நாளடைவில் அன்னையை தரிசிப்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல என்ற மனப்பான்மைக்கு பக்தர்களும் வந்தனர். அவரும் மிக முக்கியமான நிகழ்ச்சிகளைத் தவிர மற்ற அனைத்தையும் புறக்கணித்தார். அவர் பங்கேற்ற கடைசி நிகழ்ச்சி என்றால் கான்கலில் நடந்த ஆதி ருத்ரா யாகம். இது வேத யாகங்களில் மிக பெரியது. அன்னையின் வழிகாட்டுதலில் அந்த வேள்வி மிக சிறப்பாக நடத்தப்பட்டது. இதன் பிறகு ஸ்ருங்கேரி சாரதாபீட ஜெகத்குரு சங்கராச்சாரியார் வருடாந்திர துர்கா பூஜையின் போது அன்னையை ஸ்ருங்கேரிக்கு அழைக்க விரும்பினார். மேலும் அவர் நோயிலிருந்து விரைவில் குணமடைய வேண்டும் என்று வலியுறுத்தினார். அதற்கு அன்னை தன் வழக்கமான மென்மையான குரலில், இந்த உடம்பிற்கு ஒரு பிரச்சனையும் இல்லை தந்தையே, இது அதனுடைய மூல இருப்பிடத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளது. இப்போது நீங்கள் பார்க்கும் விஷயங்கள் எல்லாமே அதனோடு தொடர்புடையதுதான். என்னுடைய ஆத்மா எப்போதும் உங்களுடன் தான் இருக்கும் என்று கூறி வழியனுப்பி வைத்தார். பக்தர்களின் கடிதங்களுக்கு அன்னை பதிலளிப்பதில்லை. ஆனால் அன்னையின் இருப்பை அவர்கள் உணர்ந்து தங்களின் கேள்விக்கான விடை பெற்றது போன்ற உணர்வுக்கு ஆளாகினர். அன்னையின் இறுதிக்காலம் நெருங்கியது. அச்சமயத்தில் அவர் கிஷன்பூர் ஆசிரமத்தில் தான் இருந்தார். ஆனால் ஆசிரமத்தில் சரியான நேரத்தில் வழக்கமான கண்ணியத்துடன் செய்யப்படும் எந்த நிகழ்ச்சிகளிலும் அவர் கலந்து கொள்ளவில்லை. கடைசி சில மாதங்கள் உணவு உட்கொள்வதை கூட முழுவதுமாக தவிர்த்தார். சில நேரங்களில் ஆசிரம பெண்கள் கொடுக்கும் சிறிது தண்ணீரை மட்டுமே பருகி வாழ்ந்தார். 27 ஆகஸ்ட் 1982 இரவு 8 மணிக்கு சிவாய நம என்ற கடைசி வார்த்தையோடு இந்த உலகத்தின் ஸ்தூல தொடர்பை நிறுத்திக் கொண்டார் அன்னை. ஒட்டுமொத்த சாதுக்கள் அமைப்பும் அன்னையின் நல்லடக்க பொறுப்பை ஏற்றுக்கொண்டனர். மிகச் சிறப்பான மரியாதையோடு 1000க்கும் அதிகமான கார்கள் அணிவகுக்க அன்னையின் உடல் டெஹ்ராடூனில் இருந்து கான்கல் ஆசிரமத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அன்னை கூறியது போல அவர் அனைவருக்கும் சொந்தமானவர். எனவே 86 ஆண்டுகளாக தங்கள் அன்பான அம்மாவை தாங்கிய மனித உடலுக்கு அனைவரும் இறுதி மரியாதை செய்தனர். இந்தியாவும் மற்ற நாடுகளும் பல நெருக்கடிகளை கடந்து வந்த நேரத்தில்தான் அன்னை வாழ்ந்தார். அவர் மக்களில் ஒருவராக இருந்தார். அவர்களுக்கு முழு நம்பிக்கையையும் ஆறுதலையும் அளித்து அந்நிய தாக்கங்களில் இருந்து நமது பாரம்பரியமான பழைய கொள்கைகளை நிலைநிறுத்தினார். அறிவியலில் கோலாட்சி புரியும் இந்த காலகட்டத்திலும் புராண யுகத்தில் இருந்தது போலவே கடவுள் இருக்கிறார் என்பதுதான் அன்னை இவ்வுலகிற்கு விட்டு சென்ற செய்தி.
புனிதத்துவம் வாய்ந்த நம் பாரத மண்ணில் எண்ணற்ற குருமார்கள் தோன்றி மறைந்துள்ளனர். ஆனால் வானத்தின் விஸ்தாரத்தைப் போலவும் பூமியின் கரிசனத்தைப் போலவும் காலத்திற்கு உட்பட்டு அதே நேரம் கால வரையறைக்குள் சிக்காமல் இரு வெவ்வேறு துருவங்கள் ஒன்றாக இணைந்தது போலவும் மனித எல்லைகளை தாண்டி முழு அருளுடன் இந்த பிரபஞ்சத்தில் தோன்றியவர்தான் ஸ்ரீமா ஆனந்தமயி. அவர் வாழ்ந்த காலத்தில் நாம் வாழவில்லை, நம்மில் சிலர் பிறந்திருக்க கூட இல்லை. ஆனால் மானசீகமாக அன்னையை பற்றினால் இன்றைக்கும் அவரின் இருப்பை நாம் உணர முடியும். நான் இங்கேதான் இருக்கிறேன், நீங்கள் கவலைப்படுவதற்கு என்ன இருக்கிறது என்ற அன்னையின் அழியாத வார்த்தைகளின் வடிவத்தில் அவர் எப்போதும் நம்முடன் தான் வாழ்கிறார். நன்றி.